Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட போய் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிவின் அண்ட் குமரன் விஜயோட வீட்டுக்கு போயிட்டு தாத்தா பாட்டி கிட்ட பேசுவாங்க. விஜய் எங்கே போயிருக்காரு, ஆஃபீஸில் போய் பார்த்தோம் அங்கேயும் வரலன்னு சொல்லிட்டாங்க, இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட கேட்பாங்க. அவர் எங்கே போயிருக்காருன்னு எங்ககிட்டயே சொல்லலைப்பா அப்படின்னு சொல்லி குமரன்கிட்டேயும் நிவின்கிட்டேயும் வந்துட்டு தாத்தா சொல்லுவாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு உங்களுக்கே தெரிலனா எப்படி தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப கோவமாக பேசுவாங்க. ஏன் அவர் 4 நாள் வந்துட்டு விஜய் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, இப்போவும் வந்துட்டு காவேரியை பற்றி பேசணும்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்துட்டு கோவமாக தான் பேசுவாங்க. அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லாத குறையாக வந்துட்டு கோவமாக பேசுவாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, நீ கொஞ்சம் சும்மா இரு, நான் பேசிக்கிறேன், நீ எதுக்கு இப்போ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குமரனும் இருந்துக்கிட்டு, என்ன பாட்டி எதிரிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி குமரன் வந்துட்டு பாட்டிக்கிட்ட கேட்பாங்க. ஆமாம், நீங்களாம் எதிரி தான் அப்படின்னு சொல்லி பாட்டியும் வந்துட்டு சொல்லுவாங்க. உடனே தாத்தாவுக்கு பயங்கரமாக வந்துட்டு கோவம் வந்துடும். உடனே நிவின் இருந்துக்கிட்டு குமரன் கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் இங்கே நிற்க வேண்டாம், வாண்ண போகலாம், அப்புறமா பேசிக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் குமரனை கூட்டிகிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் விஜய் எங்கே தான் போயிருப்பாருன்னு தெரியலையே, ஃபார்ம் ஹவுஸில் போய் பார்ப்போம், அங்கேயும் இல்லைன்னா கண்டிப்பாக 4 நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிவின் வந்துட்டு குமரன் கிட்ட சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் கேட்டால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, மேலே மேலே பிரச்சனையாக தான் போக போதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் நிவினும் பேசிட்டு வந்துடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கங்காவோட மடியில் காவேரி வந்து படுத்திருப்பாங்க. படுத்துக்கிட்டு எல்லா கதையும் வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன்னையும் அம்மா எவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கங்காவும் வந்துட்டு சொல்லுவாங்க. இல்லைக்கா அப்படிலாம் இல்லை, நான் சொல்லணும்னு நினைக்கிறப்பெல்லாம் ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்குது, அதனால தான் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி காவேரியும் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் உனக்கு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறத கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் நோட் பண்ணி எனக்கு நான் வந்துட்டு அதை எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி காவேரியும் வந்துட்டு சொல்லுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க அம்மா வந்துடுவாங்க. அவங்க அம்மா வந்துட்டு குமரன் தம்பிக்கு கால் பண்ணு, அவர் காவேரியோட வீட்டுக்காரை பார்த்தாரா இல்லையா, நான் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேன்ல, உடனே அவருக்கு கால் பண்ணி எங்கே இருக்காங்க, பார்த்தாங்களா இல்லையான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கங்காவும் கால் பண்ணுவாங்க குமரனுக்கு. குமரன் இதோ பக்கத்தில் வந்துட்டு வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குமரன் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்லுவாங்க. அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, டூர் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, வரதுக்கு 4 நாள் ஆகுமா அப்படின்னு வந்துட்டு குமரன் சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஷாக்கிங்காகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும் காவேரிக்கு.
உடனே காவேரியோட அம்மா இருந்துக்கிட்டு, இப்போ நான் பேசணும்னு சொல்கிறப்பயே இவரை பிரிக்க முடியல, இவ தான் போய் அங்கே நிம்மதியாக வாழ போகிறாளா, இவ வயிற்றுல குழந்த இருக்கிறத வச்சு பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணங்கிற மாதிரி பேச்சு வரும், இதை பற்றியெல்லாம் கேட்டு நான் தெளிவுபடுத்திக்கணும், அதனால தான் காவேரியோட வீட்டுக்காரரை நான் பார்க்கணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா சொல்லுவாங்க. உடனே காவேரி ரூம்குள்ளே வந்துட்டு கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க விஜய்க்கு. விஜய் வந்துட்டு கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு வாய்ஸ் நோட்லாம் வந்துட்டு கேட்டிருப்பாங்க. 4 நாள் உன்னை தவிக்க விட்டாதாண்டி என்னோடய அருமை உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டே அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டுட்ருப்பாங்க. கேட்டதுக்கப்புறம் விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் மறுநாள் காலையில் வந்துட்டு காவேரி கால் பண்ணும்போது கால் அட்டன் பண்ண மாட்டாங்க, கட் பண்ணி விடுவாங்க. திரும்ப கால் பண்ணுவாங்க. திரும்ப வந்துட்டு விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுவாங்க. எங்க எங்க பேசுங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட காவேரி கேட்பாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கோவமாக பேசுகிற மாதிரியே காட்டிப்பாங்க. நான் இது இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் அனுப்பின வாய்ஸ் நோட்டை கேட்டிங்களா, நீங்கள் நைட்டே கேட்டுட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் இன்னும் ஃபோன் பண்ணவே இல்லை அதை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லி காவேரி கேட்பாங்க. நான் ஏன் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு கேட்பாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிரும்.